Hi guys, welcome to J J Innovative channel. நம்ம சேனலில் பார்க்க போகிற இப்போ ஏர்பட்ஸோட அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். Realme Buds T one ten model தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணி இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இஎன்சி கேன்சலேஷன் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா thirty eight hours play back இருக்குது. அடுத்தது டென் எம்எம் டைனமிக் டிரைவர் இருக்குது. ஐபிஎஸ் ஃபைவ் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ். இப்போ வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம ஜேஜே இன்னோவேட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேக்கிங் எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சி டைப் சார்ஜர் தான். பட்ஸ் வந்து உள்ள மாட்டிக்குது. ப்ளூடூத் வெர்ஷன் வந்து ப்ளூடூத் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர். நார்மலாக பார்த்தீங்கன்னா five point three five point two தான் இருக்குது. இது வந்து ப்ளூடூத் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. Ten mm dynamic driver, thirty eight hours play back இருக்குது. கேமிங் விளையாடலாம் இதெல்லாம் பார்த்தா செம்மையாக இருக்கும். இது வந்து eighty eight milli second super low latency mode. அதாவது கேமிங் வந்து பக்கா செம்மையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பட்ஸோட ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க கேசிங் பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். அதில் பில்டு கேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸு. இந்த ஸ்பாஞ்சு உங்களுக்கு காதுக்கு செட் ஆகணும்னா நீங்கள் பெருசு போட்டுக்கலாம். அதுக்காக தான் இது எக்ஸ்ட்ரா வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த யூசர் மேனுவலில் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டெப் ஒன்று, ஸ்டெப் டூ அப்படின்னு ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. இது டைப் சார்ஜரு. ஒரு வந்து இந்த இண்டிகேஷன் இருக்குது, சார்ஜிங் இண்டிகேஷன். அது இது தேர்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து ப்ளே பார்க்க வரும். E N C mode, E N C voice cancellation இருக்குது. ஐபிஎஸ் ஃபைவ் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. சி டைப் சார்ஜர் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ஜேஜே இன்னோவேட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.